வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வீரவ பழனிசாமி. நம்ம வந்து கொஞ்ச காலமாக வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் TNPSC குரூப் டூ தேர்வு ப்ரிலிமினரி Exam இப்போ ரீசெண்டாக தான் நடந்தது. நம்ம அதை ஃபாலோ பண்ணி கடந்த குரூப் டூ தேர்வில் வந்து என்ன மாதிரி கேள்விகள் வந்திருக்கு, மெயின் கேள்விகள் பார்க்க போகிறோம். ஸோ TNPSC குரூப் டூ தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதன்மை தேர்வு பொது அறிவுத்தாள் வினாக்கள் ஒரு பார்வை. ஓகே, சரி, நேர Question போவோம், பார்க்கலாம். இது வந்து Original Question பார்த்துக்குங்க. This G S main two thousand twenty five, சரிங்களா? அண்ட் இதில் வந்து புக்லெட் சீரியல் நம்பர் இருக்கும். இதில் வந்து எழுதக்கூடாதுன்னு இருக்குது. இது டம்மி நம்பர் கொடுக்குறது. So it's written. தேர்வு ஒருங்கிணைந்த குடிமை பணி தேர்வுகள் இரண்டு, தொகுதி இரண்டுக்கான முதன்மை தேர்வு, that is combined civil service examination group two services main examination. Okay, so அது ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்புறம் இதில் இது வந்து TNPSC வெப்சைட்டில் இருந்து எடுத்தது, அதனால் அந்த வந்து நம்ம அதை பயன்படுத்துகிறோம், வேறு யாரும் ஸ்டூடெண்ட் இருந்து வாங்கலை. ஸோ இந்த ஸ்பெசிமென் காப்பியும் கொடுத்துருக்காங்க. ஸோ தேர்வு நடந்தது பார்த்துங்க. தேர்வு நாள் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முற்பகல் ஃபோர் நூன், சரிங்களா? இதை பார்த்துக்கோங்க. இதில் ரிஜிஸ்டர் நம்பர் நடப்பணும். இதில் வந்து சிக்னேச்சர் ஆஃப் கேண்டிடேட்டு, இதுதாங்க Question. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து இது இது வந்து Question கம் ஆன்சர் சீட்டுங்க. Okay, this is a question number answer booklet. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்டு ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் Question தனியாக ஆன்சர் ஷீட் தனியாக கிடையாது, அதிலே நீங்கள் அப்படியே எழுதி கொடுத்துட்டு வந்துடணும். ஓகே, இது எம்டி பேஸு. அண்ட் அதுக்கப்புறம் வந்து இவ்வளோ டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். பொது அறிவு, ஜெனரல் ஸ்டடீஸு, தாள் டூ, பேப்பர் டூ, விருந்துரைக்கும் வகை, டிஸ்பியூட் டைப்பு, பட்டப்படிப்பு தரம், டிகிரி ஸ்டாண்டர்டு, மூன்று மணி நேரம் கால அளவு, மொத்த மதிப்பெண்கள் முந்நூறு மதிப்பெண்கள், மொத்தம் முந்நூறு மதிப்பெண்கள். அப்புறம் இதில் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது, என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது அப்படிங்கிறது. இது நம்ம வந்துட்டு டீட்டெயிலாக போகல. ஒவ்வொரு இடைக்கு எவ்வளோ எழுதணும் அப்படிங்கிறது, எவ்வளோ மார்க் அப்படிங்கிறது இருக்குது, இத்தனை வேர்டுக்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், டோட்டலாக எண்பது பக்கங்களை கொண்டது இந்த ஆ இது வந்து மொத்தம் எண்பது பக்கங்கள், எயிட்டி பேஜஸ்ங்க. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ அடுத்து மெயின் ப்ரிலிமினரி பாஸ் பண்ணி நீங்கள் மெயின் எழுத போனீங்கன்னா இதே மாதிரி ஒரு புக்லெட்டும் உங்களுக்கு கொடுப்பாங்க. இது ஃபுல்லாக இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. ஃபர்தராக மொத்தம் மூன்று பகுதிங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு இதில் வந்து பகுதி ஏ, பார்ட் ஏல வந்து அனைத்து கேள்விக்கும் பதில் சொல்லணும். All the questions answer, all the questions நூறு சொற்களுக்கு மிகாமல் விடையளிக்கணும். Not exceeding hundred words. ரொம்ப முக்கியம். நான் வந்து நிறைய மக்கள்கிட்ட சொல்கிற ஒரு விஷயம், நீங்கள் கேள்வி தெரியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கேள்வி நிறையாவும், தெரியாதுங்கிறத விட்டுட்டு போகிற கிடையாது. இங்கே எல்லா கேள்விகளையும் ஒரே மாதிரி மதிப்பளித்து ஆன்சர் பண்ணணும். அதிகமாக ஆன் ஆன்சர் பண்ணிட்டோம்னா நமக்கு இன்னொரு கேள்விக்கு எழுதுறதுக்கான டைம் போயிடும். எனவே குறிப்பிட்ட வேர்டை மட்டும், குறிப்பிட்ட என்ன சொல்லியிருக்காங்க அதை மட்டும் எழுதணும், ரைட்டா? சரி, இந்த Question பார்க்கலாம். மொத்தம் வந்து ஒன்பது கேள்விகள், பத்து மதிப்பெண்கள், எல்லா கேள்வியும் இருக்குது. ஆல். சுதந்திர போராட்டத்தின் போது ஆங்கிலேயர்களுக்கு எதிரான பாளையக்காரர்களின் கிளர்ச்சியின் காரணங்களை மதிப்பிடுக. எஸ்டிமேட் பாருங்க, estimate the causes and result of Palayakkars revolt against British. மகப்பேறு பிறகு வழங்கப்படும் பணப்பலன் குறித்த கருத்துசார் காரண காரணங்களை உறுதிப்படுத்த. Justify the rationale behind the disbursing a cash benefit after delivery. இந்தியாவின் நவீன நகரமயமாதலின் போக்குகள் பற்றி எழுதுக. Write about modern trends in urbanisation. சரிங்களா? அப்புறம் ஃபோர்த் கொஸ்டின், குவாண்டம் புள்ளிகளை கண்டுபிடித்ததற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானியின் பெயர்கள் எழுது. குவாண்டம் புள்ளிகள் ஏதேனும் ஐந்து பயன்பாடுகள் சொல்லுங்கள். So name the scientist who won the Nobel Prize for the discovery of quantum dots in two thousand twenty three and mention the five application quantum dots. மாநில உயர் நீதிமன்றங்களின் செயல்பாடுகள் குறித்து உள்ளார்ந்த குறைபாடுகள் நம் மீளாய்வு தகுதியானவற்றை எழுது. ஆராய். Examine the inherent flaws in operations of the state high courts that merits our scrutiny. Okay. மொழி வாரியான மாநிலங்கள் அமைவதால் ஏற்படும் நன்மைகள் தீமைகள். State merits and demerits of organisation states on linguistics lines. அடுத்தது, மாறிவரும் அரசியல் சூழல் மா சூழலில் மாநில கட்சிகளின் செயல்பாடுகள் ஏன் அதிக முக்கியத்துவம் பெறுகின்றன? Why the role of regional parties become more prominent in changing political conditions. உயிரினங்களின் அழிவின் காரணமாக சுற்றுப்புற சூழல் சூழ் சமநிலை எவ்வாறு மாறுகிறது? How does ecological balance changes due to extinction of species? Explain. அடுத்தது வந்து அந்நிய செலுத்து நிலையின் பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட் இன் கூறுகளை விவரிக்கவும். State explain the components of balance of payment. இதில் பாருங்கள், பகுதி ஏல எல்லா கேள்வியும் ஆன்சர் பண்ணோம், நமக்கு எல்லாமே வந்துருச்சு. கரண்ட் அஃபேர்ஸ் கேள்வி வந்துருச்சு, எக்கனாமிக்ஸ் வந்துருச்சு, அப்புறம் சோசியல் இது வந்துருச்சு, ஹிஸ்ட்ரி வந்துருச்சு, ஜியாகிரஃபி வந்துருச்சு, எல்லா சப்ஜெக்ட்டும் வந்துருச்சு. ரைட்டா? அடுத்தது பார்ட் பி. அடுத்த பகுதி வந்து பார்ட் பி, பகுதி ஆ. தேர்வர்கள் இந்த பகுதியில் உள்ளதில் வந்து தமிழ்லேயே ஆங்கிலத்தில் எழுதலாம். Candidates may answer in either Tamil or English. இதில் இன்ஸ்ட்ரக்ஷன் பாருங்கள், கொடுக்கப்பட்டுள்ள ஐந்து வினாக்களை எவேனும் மூன்று வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்கவும். சரியா? Any three out of the five questions. And ஒவ்வொரு வினாவிற்கும் நூறு சொற்களுக்கு மிகாமல் விடையளிக்கவும். Answer the each question not exceeding hundred. Okay, ஒன்று பத்து மதிப்பெண்கள். எல்லாமே ஒவ்வொரு கேள்விக்கும் மூணு மூணு கேள்வி இருக்கும் பார்த்தீங்கன்னா. ஸோ டோட்டலாக இதில் வந்து ஐந்து கொஸ்டின் எழுதணும். ஸோ இதில் நூற்றம்பது மதிப்பெண்கள் வந்துடும் நினைக்கிறேன், பார்க்கலாம். ரைட்டா? Okay, now the questions we'll go through. Adichanallur இடுகாடுகள் பற்றி விவரிக்க. Describe the detail burial of Adichanallur. நடுநிலை பற்றி திருவள்ளுவரின் கருத்தை விவரித்து எழுதுக. Explain Thiruvalluvar's view on concept of impartiality.
முல்லை கலிப்பாடலில் ஏறுதழுவுதல் செய்திகளை சுட்டி விளக்குக. Point out the information trends in bull fighting Jallikattu in songs of Mullai Kali. இந்தியாவின் மக்கள் இசை குறித்து விவரிக்க. Describe folk music in India. திராவிட இயக்கத்தின் வரலாறு குறித்து எழுதுக. Discuss the history of Dravidian movement. அடுத்து இதில் நம்ம மூணு எழுதியாச்சு. ரிமைனிங் வந்து மொத்தம் ஆறு பகுதி. இது வந்து this is a part C. பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு பிரிவு இருக்குது. ஒவ்வொரு பிரிவிலையும் மூன்று வினாக்கள் இருக்குது. அதில் வந்து நம்ம வந்து ரெண்டு ரெண்டு கேள்வி எழுதணும். ஓகே, ஸோ இதில் வந்து each question any two question out of three. Okay, மூணு சாய்ஸ் இருக்கும், ரெண்டு ஆன்சர் எழுதணும். ஒவ்வொன்றுக்கும் பதினைந்து மதிப்பெண்கள். இரநூறு வார்த்தைக்கு தான் எழுதணும். டூ ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் ஒன்லி. இதை ஞாபகம் வச்சுக்கணும், டூ ஹண்ட்ரட் வேர்ட்ஸ். பார்க்கலாம், குயிக்காக பார்த்துடலாம், பத்து நிமிஷம் முடி முடிப்போம். இந்தியாவில் போர்ச்சுகீசிய ஆதிக்கம் விரிவுபடுத்துவதில் வாணிபம் எவ்வாறு பங்கு வகித்தது என்பதை குறித்து விவாதி. Discuss how the trade played an important role in explaining expansion of Portuguese power in India. விடுதலை போரில் பத்திரிகை துறையின் பங்களிப்பை மதிப்பிடு. Evaluate the role of press in Indian freedom movement. காலனித்துவ ஆட்சியின் போது இந்திய விவசாய வணிகமயமாக்கப்படல் ஏற்பட்ட பல்வேறு பாதிப்புகளை விவாதிக்கவும். Discuss impact of commercialisation agriculture during the colonial rule. Then ஆ பட்டியலிடப்பட்ட சாதியினர், பழங்குடியினர், மத்திய மாநில அரசின் நலத்திட்டங்களை பற்றி அவர்கள் கொடுக்கக்கூடிய பற்றி பகுப்பாய்வு செய்க. அனலைஸ், பகுப்பாய்வு. Central and state government welfare programs available for the S Cs and S Ts in India. Then nineteenth question. ரெண்டாயிரத்தி பதிமூணில் வர பாலியல் புண் துன்புறுத்தலில் பெண்களை பாதுகாக்கும் சட்டத்தின் போஷ் குறிப்பிட்ட அம்சங்களை அதன் உருவாக்கம் குறித்த விளக்கங்களையும் எழு குறித்து எழுதுக. போஷ் சட்டத்தை செயல்படுத்தியுள்ள தடை தடைகள் குறித்து விவாதிக்க. எலுசுடேட் பாருங்கள், elucidate the significant features of explain the formation and protection of women for sexual women from sexual harassment act, that is POSH two thousand thirteen. Discuss the hurdles in implementing the POSH Act. Then twentieth question. இந்தியாவின் பஞ்சாயத் ராஜ் அமைப்பு பொது நிலையில் விளக்கி பஞ்சாயத் ராஜ் நிறுவனங்களை சீர்படுத்தும் வழிமுறைகளை விவரிக்க. Write an overview of Panchayat Raj system in in India and suggest measures to improve Panchayat Raj institutions. Then பிரிவு இ சி நாணயத்திற்கு அப்பாற்பட்ட பிளாக் செயின் பயன்பாடுகள் பற்றி விளக்கவும். Explain about the blockchain applications beyond currency. செயற்கை விதைகள் என்றால் என்ன? இவை உருவாக்குவதில் உள்ள படிநிலைகள், பயன்கள் பற்றி குறித்து எழுதுக. What are artificial seeds? Outline the steps involved in developing artificial seeds. Add a note on its importance in forestry.
Vector அணு மாதிரியை விளக்குக. அதனோடு தொடர்புடைய குவாண்டம் எண்களையும் விளக்குக. Explain the vector atom model and quantum numbers associated with it. Right. அடுத்து வந்து பிரிவு இ, செக்ஷன் டி. அதே ரெண்டு Question எடுக்கு மூணு கொஸ்டினில். தமிழ்நாட்டில் மாவட்ட மனநல திட்டத்தின் நோக்கங்கள் மற்றும் முதன்மை செயற்பாடுகளையும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு சமூகத்தை மையமாக கொண்ட அணுகுமுறையும் பின்பற்றும் விதத்தினை ஆராய்க. Examine the objectives and primary activities of the district and district mental health programs in Tamil Nadu. Discuss the way it envisions adopting a community centered approach to solving health problems. சிறு அரசியலமைப்பு என அழைக்கப்படும் அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை பகுப்பாய்வு செய்க. Analyse the Constitutional Amendment Act, which is termed as a mini constitution. இருபத்தி எழுபத்தி இருபத்தாறு Question. பொது சேவை வழங்கும் மூலம் குடிமக்களுக்கு அதிகாரமளித்தல் என்பது சாசன சட்டத்தின் நோக்கமாகும். விவாதிக்க விவாதிக்க. To empower the citizens through public service delivery is the basic objective of Indi Indian of the Citizen Charter. Discuss. Discuss. Then section E, that is U. இதுவும் ரெண்டு question out of three questions, two questions. தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட ஆபத்தான எடுத்துக்காட்டு வெள்ளம், சூறாவளி தற்போதுள்ள முன்னெச்சரிக்கை அமைப்புகளின் செயல்திறனை நுணுக்கமாக மதிப்பீடு செய்க. Critically evaluate effectiveness of existing early warning systems for a specific hazards, flood, cyclone in Tamil Nadu. இந்தியாவில் நீர் மின் உற்பத்தி பாதிப்பும் காரணிகளை ஆராய்ந்து வடக்கு மற்றும் தீபகற்ப ஆறுகளின் பங்கை விளக்குக. Examine the factors affecting hydroelectric power generation in India and explain the role of northern and peninsular rivers. கிராமப்புற கிராமப்புற சங்கங்களுக்கா சமூகங்களுக்கான இந்தியாவின் திணை மிஷனின் பொருளாதார மற்றும் சமூக தாக்கங்களை ஆராய்க. Explore the economic and health impacts of India's millet mission. Millet mission rural communities, rural communities. Then F section, ஆறாவது செக்ஷன், இந்தியாவின் விவசாய சந்தைப்படுத்துதல் முறையை மேம்படுத்துவதற்கான பரிந்துரைகள் மற்றும் அரசாங்க நடவடிக்கைகளை எடுத்துரைக்க. Point out the suggestions and steps taken by the government to improve the agriculture marketing system in India. இந்திய நிதிக்குழுவின் செயல்பாடுகளை பரிந்துரைகளையும் விளக்குக. Elucidate the functions and recommendations of the Finance Commission in India.
Starlink சேவை திட்டத்தின் ஸ்டார் இயல்புகள் மற்றும் சவால்களை பகுத்தாய்க. Analyse the features of features and challenges of Starlink services scheme, Starlink service scheme. So that's it. So மொத்தமாக வந்து நம்ம பார்த்துட்டோம். இந்த கடைசியில் வந்து ஒரு ஆறு கேள்வி, ஆறுமே ஒன்று மூணு சாய்ஸ் கொடுத்து இந்த மாதிரி மூணு சாய்ஸ் கொடுத்து எல்லா சப்ஜெக்டையும் கவர் பண்ணிட்டாங்க, பார்த்துக்குங்க. சரிங்களா? ஸோ மூணு சப்ஜெக்ட் கொடுத்து மூணு மூணு ஒரு சப்ஜெக்டில் மூணு கேள்வி, மூணு கேள்வியில் ரெண்டு கேள்வி நம்ம ஆன்சர் பண்ணணும். முப்பது மதிப்பெண்கள். ஸோ இது என்னது? இது வந்து எக்கனாமிக்ஸ். ஸோ இதுக்கு முந்தின பார்ட் எது? ஸோ this is geography. இது டோட்டலாகவே ஜாகிரஃபி அல்லது என்விரான்மெண்ட்டு. சரிங்களா? அப்போ இது என்னது? இது வந்து தமிழ்நாடு இது டீட்டெயில். இது வந்து பாலிட்டி, பேசிக்கலி பாலிட்டி. தென் அதற்கு முந்தின வந்து it's a science, it's purely science. இதில் ரெண்டு கேள்வி. அதற்கு முன்னால் இருப்பது வந்து again it's a constitution and polity, Panchayat Raj institutions. Okay, and ஃபஸ்ட்டில் இருக்கிறது ஹிஸ்ட்ரி. எல்லா சப்ஜெக்ட் கவர் ஆகிடுச்சு. சரிங்களா? ஸோ அதே மாதிரி தான் இந்த ஃபஸ்ட்டில் இது இந்த ஒரு மூணு கேள்வி எழுதுறது முப்பது மதிப்பெண்கள். ஸோ அஞ்சுக்கு மூணு கேள்வி எழுதுறது. தென் ஃபஸ்ட்டில் நம்ம வந்து பார்த்தது டோட்டலாக வந்து ஒரு ஒன்பது கேள்விகள். ஸோ மொத்தம் தொண்ணூறு மதிப்பெண்கள். ஸோ தொண்ணூறு முப்பது இருபது, அப்புறம் ஒரு ஆறு கேள்வி நூற்றி எண்பது, மொத்தம் முந்நூறு மதிப்பெண்கள். ஓகே, ஸோ இதில் இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த நம்ம ஃபஸ்ட்டு பார்த்து சொன்னோம் இல்லையா, it's about eight hundred pages, எண்ணூ எண்பது பக்கங்கள். இந்த எண்பது பக்கம் இருக்கும். பட் இதில் என்னென்னா நீங்கள் வந்து அந்த இந்த கொஸ்டின் அங்கேயும் பிரிண்ட் அடிச்சிருக்கும். இப்போ நம்ம ஒரு கேள்வி எழுதுனா அதை அடிச்சிடணும், அதை நீங்கள் எழுதலை அப்படின்னு அர்த்தம். ஸோ அதை ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிவிட்டு நம்ம இது இப்போ மெயின் பேப்பர், இதில் வந்து மாடல் பேப்பர் இல்லை இல்லை அப்படி மாடல் பேப்பர் நம்ம வந்து மெயின் பேப்பர் ஒரு எடுத்து பார்ப்போம், குரூப் ஒன்னோட மெயின் பேப்பர். அப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணல அங்கே எதை நம்ம வந்து ஸ்ட்ரைக் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஓகே, இந்த இதில் வந்து இந்த எழுதியிருக்கு பாருங்கள், இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. தேர்வர்கள் வினாக்களுக்கு விடையளித்த பின்னர் மீதமுள்ள வெற்றிடங்களையும் விடையளிக்காத வினாக்களுக்கான வெற்றிடங்களையும் அனுமதிக்கப்பட்ட கருமை நிற மை பேனாவால் குறுக்கு கோடிட்டு கண்டிப்பாக அடித்துவிட வேண்டும். நீங்கள் அதை அட்டஸ்ட் பண்ணலை அப்படிங்கிறது எழுதணும். Candidate should strike out unusual blank spaces the of the unanswered questions and blank spaces of unanswered question and permitted black colour pen without fail. இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம எழுதாத அந்த புக்லெட்டு, அந்த புக்லெட் அந்த TNPSC குரூப் ஒன்றில் அந்த புக்லெட்டு ஃபுல்லாகவே அப்லோட் பண்ணி வச்சுருக்காங்க. அதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அதே மாதிரி புக்லெட்டு எண்பது பக்கத்துக்கு நமக்கு TNPSC குரூப் டூவில் நமக்கு கொடுப்பாங்க. ஓகே, அதே மாதிரி தான் நீங்கள்லாம் பேப்பர் எழுதுவீங்க. It's all booklet. Okay, so மற்றபடி வேறு எதுவும் இதில் ரொம்ப முக்கியமான ஒரு அது இதுவுமே இல்லை. அண்டு எக்ஸ்ட்ரா பேப்பர் கொடுக்கப்படாது, ஏன்னா எக்ஸ்ட்ரா பேப்பர் இல்லை, அதுக்குள்ளேயே நம்ம முடிச்சுக்கணும் தான் கணக்கு. அப்புறம் வந்து நீ தமிழ் ஆங்கிலம் ரெண்டுலேயும் எழுதலாம், எதுனாலும் எழுதலாம். இது ரொம்ப முக்கியமானது. உங்களுக்கு டவுட்டுன்னா English is final. See, In this question cum answer booklet பார்த்துங்க, இதுவே Question கம் ஆன்சர் புக்லெட் தான். அதான் நம்ம சொல்கிறோம். இது நம்ம Question மட்டும் படித்து காமிச்சிருக்கோம், ஆன்சர் புக்லெட் படிக்கலை, அது நம்ம காப்பி கிடைக்கல. இதில் questions are in Tamil and English versions. In all matters English வெர்ஷனில் final. So தெரியும் என்ன காரணம்னா, கேள்விகள் எடுக்கப்பட்டது வந்து ஆங்கிலத்தில் எடுக்கப்பட்டிருக்கும், அதை தமிழாக்கம் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ நம்ம இப்போ வரைக்கும் பார்த்தது, சிறப்பாக பார்த்தது வந்து இது வந்து TNPSC குரூப் ஒன்று தேர்வு, TNPSC குரூப் ஒன்று தேர்வு. ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி நடந்தது. ஆனால் இதனுடைய ப்ரிலிமினரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்தது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதை ஒரு பார்வை, அதை ஒரு அனலைசஸ் மாதிரி நம்ம வந்து கொஸ்டினை படித்து பார்த்துருக்கோம். ஸோ இன்ஃபேக்ட் இது தேர்வு ரெகுலராக எழுதுகிறவங்களுக்கு இது பழசு. ஆனால் இனி தேர்வு எழுதணும், இந்த வட்டம் ப்ரிலிமினரி எழுதுகிறவங்களுக்கு எழுதுனவங்களுக்கு இது வந்து கண்டிப்பாக ஒரு அனலைஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். Right? So thank you for listening. Thank you very much. Will come up with some other question and answer and video next. Thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.